லாஸ்ட் மந்த் ஜனவரி மாசத்தினுடைய மொத்த சேல்ஸ்
30,000 ரூபாய் சார்.
30,000 ரூபாய். Average sales daily 1000
1000.
உங்களுக்கு என்ன அதில் பிரயோஜனமா இருக்கா?
ப்ராஃபிட் கம்மி தான் சார், பட் நல்ல ரீச் இருக்கு சார். இன்னும் நல்லா நிறைய மெடிசின்ஸ் கொடுத்தாலுமே இன்னும் ரீச் நல்லா வரும். சில சுகர் ப்ராடக்ட்ஸ், பேபி ப்ராடக்ட்ஸ்.
இல்லை, இன்னும் நிறைய மெடிசன்ஸ் கொடுத்தான்னா அது உங்களுடைய முயற்சி தானே. நீங்க எப்ப
இல்லை சார், கவர்மெண்ட்லேருந்து.
இல்லை, அப்படி இல்லை. அவங்களுக்கு என்ன பப்ளிக்ல வந்து இந்த ஸ்டோரை பொறுத்தளவுக்கு என்ன நிறைய அவங்க பப்ளிக் கேட்குறாங்களோ அந்த மெடிசன்ஸை அவங்க.
முதல்வர் மருந்தகத்தில் tamilnadu சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் குழுவினர் ஆய்வு செய்து மருந்து இருப்புகள் மற்றும் தேவைகள் குறித்து கேட்டறிந்தனர். முதல்வர் மருந்தகம் என பெயரிட்டு மருத்துவர் பற்றாக்குறை என்பது இருக்கக்கூடாது என அறிவுரை. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தெற்கு தெருவில் முதல்வர் மருந்தகம் அமைந்துள்ளது. அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மருந்து கடைகளில் கிடைக்கும் மருந்துகளை விட மிக மிக குறைவான விலையில் இங்கு பல்வேறு வகையான மருந்துகள் கிடைக்கிறது. இந்நிலையில் இன்று முதல்வர் மருந்தகத்தில் tamilnadu சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு தலைவர் காந்திராஜன் தலைமையிலான குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த முதல்வர் மருந்தகத்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதா எனவும், அதிகமாக எந்த மருந்துகள் விற்பனையாகிறது என, மருந்துகள் அனைத்தும் தடையில்லாமல் கிடைக்கிறதா, வேறு என்ன தேவைகள் உள்ளது என்பது குறித்து முதல்வர் மருந்தகம் நடத்தி வரும் ஜெயா கவிதாவிடம் கேட்டறிந்தார். அப்போது மருந்துகள் இல்லை என கூறாமல் அதிகமாக தேவைப்படும் மருந்துகளை தேவைப்பட்டால் வெளியே இருந்தும் வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் எனவும், முதல்வர் மருந்தகம் என பெயரிட்டுள்ளோம், பற்றாக்குறை என்பது இருக்கக்கூடாது எனவும் அறிவுரை வழங்கினார். இந்த ஆய்வின் போது கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Reporter Kaliraj sir.
Injections தான் சார். அதுவும் பேடு லேடிஸ் யூஸ் பண்றாங்கல்ல சார், பேட்ஸ்.
இப்ப இன்சுலின் வந்து இங்க சொல்றாங்க இல்லையா, அது நீங்க கொடுக்கறது தான் வாங்கணுமா?
ஆமா. இல்ல சார், வேற ஒரு ஆனா நம்ம கவர்மெண்ட் மாதிரி அவங்க தான்.
பிராண்டட் மெடிசன் 180 ரூபா. அந்த மேடம் அந்த வயால் இருக்குல்ல, அந்த வயால் பிராண்டட் மெடிசன் வந்து 180 ரூபா வருது.
அதுதான் சார் ஆ
நம்ம வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மெடிசன் நம்ம வாங்கி சப்ளை பண்ணுறது.
இது வந்து பிஎம்ல 80.
இப்போ நம்ம வந்து
எனக்கு 96 ரூபாய்க்கு வருது, நான் 100 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்றேன். முதல்ல இருந்ததுக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து நல்லா ரீச் ஆகி எனக்கு வெளியூர்ல இருந்தெல்லாம் வர்றாங்க சார். புதூர், நாகலாபுரம், ஊசியூர்ல இருந்து. ஆமா சார்,
இந்த மெடிசன் தூக்க மாத்திரை அந்த இது நம்ம பண்ணக்கூடாது.
சடல் கட்சி இல்ல.